சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவரின் அன்பான கவனத்திற்கும் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகில் உள்ள கணபதி நகரில் சிவாலய பணி தற்பொழுது தொடர்ச்சியாக பணி தொடர முடியாத சூழ்நிலையில் பணி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சிவாலய பணி தொடர்ந்து நடைபெற வாய்ப்புள்ள சிவ அன்பர்கள் தங்களால் இயன்றதை இறைவனின் பணிக்கு உதவி செய்து இறைவனின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மற்றும் அவ்வாலயத்தில் பிரகார தெய்வங்களும் நாயன்மார்களும் வாங்கித்தர விருப்பம் உள்ள அன்பர்கள் வாங்கித் தரலாம். சிவாலயத்திற்கு செய்யும் சிறு உதவியும் பெருமளவு இறை அருளை பெற்றுத்தரும். வாய்ப்புள்ள அன்பர்கள் தொடர்பு கொள்ளவும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்க அம்மானாய் அண்ணாமலையா.